Hi friends, welcome to Krishnaveni lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து அமாவாசை கிரிவலம் வந்து போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஈவினிங் வந்து சேலத்தில் வந்து பஸ் ஏறி, திருவண்ணாமலை பஸ் ஏறி ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு போல் கிரிவலம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு கோபுரத்துக்கிட்ட பார்த்து சாமி கும்பிட்டு தீபம் போட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து கிரிவலம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மழை வந்து நல்லாவே தூறிட்டு இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் அமாவாசை கிரிவலம் போயிட்டுருக்குறோம். கூட்டமும் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. நிறையா பேர் அமாவாசைக்கு கிரிவலம் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதுகாப்பான முறையில் தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் போலீஸ் வந்து சுற்றி ரவுண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் கிரிவலம் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிரிவலம் வந்து முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு உள்ளே வந்து கோயிலுக்கு வந்து 5:30 மணிக்கு தரிசனம். இப்போ வந்து தரிசனத்துக்கு தான் நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.